வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இன்று ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் அனைவராலும் ஆட்சி என்று அன்புடன் அழைக்கப்படக்கூடிய மனோரமா ஆச்சி அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். மனோரமா ஆச்சி அவர்கள் இந்திய திரைப்பட நடிகையாக சிறப்பாக வலம் வந்தவர். இவர் மே இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் வருடம் பிறந்தவர். மன்னார்குடியில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் கோபி சாந்தா என்பதாகும். இவர் பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினைந்து வருடம் வரை இந்த பூ உலகில் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கின்றார். தன்னுடைய எழுபத்தி எட்டாம் வயதில் மாரடைப்பு காரணமாக இயற்கை எய்தினார். இவர் சிறந்த தென்னிந்திய திரைப்பட நடிகையாக நகைச்சுவை கதாபாத்திரங்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு வகையான திறனை வெளிப்படுத்தியவர். ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். நகைச்சுவை மட்டுமல்லாமல் பல்வேறு வகையான குணச்சித்திர வேடங்களிலும் இசைக்கலைஞராகவும் பாடகராகவும் துணை நடிகராகவும் சில படங்களில் கதாநாயகிக்கு இணையான கதாபாத்திரங்களிலும் கதாநாயகியாக சில படங்களிலும் அக்கா, அம்மா, பாட்டி போன்ற பல்வேறு வகையான பெண்கள் ஏற்று நடிக்கக்கூடிய அனைத்து வகையான கதாபாத்திரங்களிலும் இவர் திறன்பட நடித்தவர். அன்புடன் ஆட்சி என்று அழைக்கப்படக்கூடிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்து வருடம் வரை உள்ள காலகட்டம் வரை திரைத்துறையில் சிறப்பாக பணியாற்றியிருக்கின்றார். தமிழ் மட்டுமல்லாமல் பல்வேறு வகையான மொழிகளிலும் இவர் சிறப்பாக பணியாற்றியிருக்கின்றார். இவருடைய குடும்பம் மற்றும் பின்னணி மற்றும் இவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். இவர் வந்து தென்னிந்தியாவில் ஐந்து முதலமைச்சர்களுடனும் நடித்த பெருமை இவருக்கு தான் இருக்குது. குறிப்பாக அண்ணாதுரை மற்றும் மு க கருணாநிதி அவர்கள், கலைஞர் அவர்களிடம் சேர்ந்து இவர் நாடக மேடைகளிலும் நடித்திருக்கின்றார். மற்றும் எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களிடமும் தெலுங்கு சார்ந்த என் டி ராமராவ் அவர்களிடமும் நடித்திருக்கின்றார். இதுபோன்று பல்வேறு புகழ் பெற்றவர். கின்னஸ் ரெக்கார்டெலாம் வச்சிருக்காரு. இவருடைய ஜாதகம் எப்படி இருக்குது, என்னென்ன சிறப்பம்சங்கள் கொண்டு இருக்குது, எதன் அடிப்படையில் வர கதாநாயகியாக மட்டுமல்லாமல் குணச்சித்திர நடிகை மற்றும் நல்ல ஒரு நகைச்சுவை கதாபாத்திரங்களில் இவர் நடிப்பதற்கு எது சிறப்பாக இவருடைய ஜாதக அம்சங்கள் அமைந்திருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலில் இவருடைய நவாம்சம் என்ன சுட்டிக்காட்டுதுன்னு பார்க்கலாங்க. பொதுவாக ஒருத்தவங்க நகைச்சுவை நடிகராக வலம் வரணும்னா அவங்களுக்கு மூன்று மூன்றாம் இடம் நல்லா இருக்கணும். மற்றும் துணை நடிகையாக வரணும் அப்படின்னா ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். மற்றும் நடிகையாக வலம் வரணும்னா ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணுங்க. இந்த மூணு ஏழு ஒன்பது இது நல்லா இருந்தால் தான் அவங்களால இது போன்று செயல்பட முடியும். மற்றும் ஒரு நடிகையாக குறி குறிப்பாக நகைச்சுவை நடிகையாக வரணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும், மற்றும் ராகு கேது தொடர்புகள் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்க. இவருக்கு அந்த தன்மைகள் இருக்கான்னு பார்க்கலாம். அவருடைய லக்னத்திலேயே ராகு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரெண்டில் வந்து சந்திரனும் குருவும். இவர் நல்ல வசதியான குடும்பத்தில் தான் பிறந்தவர். அவங்க அப்பா ஒரு கான்ட்ராக்டராக இருந்தாலும் கூட நாலில் வந்து சூரியன் சுக்கிரன் இருக்குது. அதன் அடிப்படையிலும் சரிங்க. இவருக்கு வந்து ஏழில் செவ்வாயும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒன்பதில் மாந்தியும் பத்தில் புதனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. லக்னத்திலேயே ராகு வரக்கூடியது. மற்றும் இவர் வந்து இளமை காலத்தில் வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இவர் தந்தை வந்து இவர் தந்தையோடைய இவருடைய ம அம்மாவுடைய சகோதரியை மறுமணம் செய்து கொண்டதால் அம்மாவோட இவர் வீட்டை விட்டு வில வெளியேற வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இளமை காலத்திலே ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு இவர் ஒரு நிலை அடைந்தவர் தான். இவர் கடின உழைப்பாளி தான் இவர். ரெண்டாம் இடத்துல சந்திரனும் குருவும் இருக்கக்கூடியதுனால குணச்சித்திர வேடங்கள் மற்றும் குடும்ப பாங்கான கதாபாத்திரங்களில் அதிகமாக இவர் நடித்திருந்தார். மற்றும் பள்ளி கல்வி வந்து இவருக்கு சிறப்பாக அமையலை. இவருக்கு நவாம்சமும் பார்க்கலாம், ராசி கட்டமும் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாலில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எஸ்பெஷலி ஒன்பதாம் இடத்துல புதனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. லக்னாதிபதியே ஒன்பதாம் இடத்துல உச்சமாக இருக்குது. இவருடைய ஒன்பதாம் அதிபதியும் நாலாம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னொன்று ஆறாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறதுனால இவருடைய சித்தி வந்து ஒரு தந்தை மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் இவருடைய நாலாம் அதிபதி நீச்சமாகி ஏழாம் இடத்துல செவ்வாயும் கேதும் இருக்கக்கூடிய அமைப்பில் ஏழாம் இடம் வலுவாக இருக்குது. மற்றும் திருமணம் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள்லாம் இவர் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. மற்றும் துணை நடிகைகள்லாம் இவர் சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார். நவாம்சம் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சங்களை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. ராசி கட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. ராசி கட்டத்தின் அடிப்படையிலே அவருடைய வாழ்வியல் முழுமையாக தென்படுகின்றது. அவருடைய லக்னத்திலேயே ராகுவும் சூரியனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. செவ்வாய் ஆட்சியாகவே இருக்கின்றார். நவாம்சத்தில் செவ்வாய் நீச்சமாக இருந்தார். உடல் கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தொடக்கத்தில் மெலிய உடல் தான் கொண்டவர். அதுக்கப்புறம் நல்ல கட்டமைப்பான ஒரு நல்ல உடல் அமைப்பை பெற்றவராக இருந்ததற்கு லக்னத்திலே செவ்வாய் ஆட்சியாக இருப்பது, ராகு மற்றும் சூரியனுடன் சேர்ந்திருக்கு. ரெண்டாம் அதிபதி நீச்சமடைஞ்சதுனால பள்ளி கல்வி இவருக்கு சிறப்பாக அமையல. மூன்றாம் இடத்துல இந்த குரு நீச்சமடைந்தது தான் இவர் வந்து பல்வேறு வகையான மொழி சார்ந்த படங்கள் நடிச்சது, இது போன்ற பல்திறன் பொருந்தியது. இளமை காலத்திலேயே வந்து நாடக கதாபாத்திரங்கள்லாம் ஏற்று நடித்திருக்கின்றார். இவருக்கு வந்து பள்ளத்தூர் பாப்பா என்ற பேர்லாம் அடிமொழியெல்லாம் அந்த இளமை காலத்திலே இருந்துச்சு. இளமை காலத்துக்கு செட்டியார் வீட்டிலலாம் வீட்டுக்கு வேலைக்கெல்லாம் போயிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த நிலையை அடைஞ்சிருக்காரு. இது மாதிரி நவாம்சத்தில் ரெண்டாம் இடம் நல்லா இருந்தாலும் வசதியான குடும்பத்தில் இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு நிலையில் இருந்ததுக்கு ரெண்டாம் அதிபதி நீச்சமாகி மூன்றாம் இடத்துல வந்தது. இளமை காலத்திலே இந்த கல்வியை காட்டிலும் இந்த நடிப்புத்துறையை வந்து அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு. மற்றும் அஞ்சில் வந்து சனி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறில் வந்து புதனும் மாந்தியும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏழில் சூரியனும் கேதுவும் இருக்கக்கூடிய ஒரு சார்பு கிரக அமைப்பை தான் இவர் பெற்றிருக்கின்றார். ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. இவருடைய தசாபுத்தி அடிப்படையிலும் பார்க்குறப்ப முதல்ல புதன் திசை, கேது, சுக்கிரன். சுக்கிரன் காலகட்டத்தில் அவர் திருமணம் செஞ்சிருப்பார். இவர் திருமணம் செய்தவர் கூட ஒரு வகையான அவரும் ஒரு நாடக கலைஞர் தான். திருமணம் செஞ்சுட்டு குழந்தை அமைப்பும் இருக்குது. குழந்தை அமைப்புனா குரு நீச்சமாக இருந்தாலும் ஐந்து மூன்று பரிவர்த்தனை யோகம் இருக்குங்க. அதன் அடிப்படையில் குழந்தை யோகம் அவர் கொஞ்ச காலத்திலே இருந்தாலும் கூட கணவரை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழல் தான் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. இருந்தாலும் சூரியன் கேது ஏழில் இருக்கிறதுனால இவருக்கு நட்பு வட்டாரம்லாம் சிறப்பாகவே இருந்தது. எஸ்பெஷலி ஜெயலலிதா அம்மையார் அவர் கூட இவருடைய நெருங்கிய தோழி. அதே போல் இவர் வந்து ஜெயலலிதா அம்மையார் இவருடைய இறப்புக்கு வந்து நடிகர் திலகம், அதாவது நடிப்பு திலகம் சிவாஜி கணேசனை போல நடிகர் திலகமாக இவர் வாழ்ந்தார் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார். இவருக்கும் நவாம்சத்தில் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சந்திரனும் குருவும் இரண்டாம் இடத்துல இருக்கும். குடும்பப்பாங்கான கதாபாத்திரங்கள், எமோஷன்ஸ் அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கும். ரெண்டில் வந்து சந்திரன் குரு இருந்தாலே இவருக்கும் நவாம்சத்தில் அப்படி இருந்ததுனால ஜெயலலிதா அம்மையார் இவரை வந்து நடிகர் திலகம் என்று குறிப்பிட்டார். அந்த அடைமொழி கூட ஒரு வகையில் பொருத்தமாக தான் இருக்குது. ஏழில் சூரியன் கேது இருந்ததுனால இவருக்கு திருமண அமைப்பு அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஏழாம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு இருந்ததுனால கொஞ்ச காலத்திலேயே கணவரோட விலகக்கூடிய சூழல் இருந்தாலும் கூட திரைத்துறையில் சாதிக்கிறதுக்கு இந்த சூரியன் கேது சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எஸ்பெஷலி அந்த துணை நடிகை போன்ற கதாபாத்திரங்கள்லாம் இவர் சிறந்து விளங்கியவர். பல்வேறு வகையான மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு கதாபாத்திர நடிகர்களுடன் எல்லாரோடையும் இணைந்து பணியாற்றியவர் இவர். மற்றும் இவர் வந்து ஆறில் வந்து ஆறாம் அதிபதி லக்னத்திலே வரதாக இருக்கட்டும், ஆறாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள்லாம் ஆறாம் இடம்னாலே கடின உழைப்புகளை வேலை சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் இவர் வந்து நிறையா படங்களில் ஆயிரத்தி ஐநூறுக்கு படங்களுக்கு மேலே இவர் நடிச்சிருக்காருங்க. மற்றும் இவருக்கு ஒன்பதாம் அதிபதி நீச்சமடைகிறதுனால லக்னத்திலே ஒன்பதாம் இடம் ராகு சந்திரன் மற்றும் செவ்வாய் லக்னத்திலே வர்றதுனால இவர் வந்து தந்தை தந்தை சார்ந்த பிரிவு அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. தாய் சார்ந்தே இவர் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்குங்க. மற்றும் இவர் தொடக்கத்தில் நிறையா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து தான் வந்தார். இவர் முதல்ல நிறையா படங்களில் கமிட் ஆனார். எம் ஆர் ராதா மற்றும் எஸ் ஆர் ராஜேந்திரன் அவங்களுக்குலாம் இவருக்கு நிறையா சான்சஸ் கொடுத்தாங்க. அந்த காலகட்டத்திலலாம் இவரால் படத்தில் நடித்தாலும் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகாமலே போயிடுச்சு. முதல்ல ஒரு ஸ்லோன் படத்தில், சிங்கள படத்தில் நடிச்சிருந்தார். அந்த படமும் ரிலீஸ் ஆகலை. அது மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கண்ணதாசன் அவர்கள் அவர் மாலையிட்ட மங்கை அப்படிங்கிற படத்தை வந்து அவர் தயாரிப்பில் வெளியிட்டார். அதில் உங்களுக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்து அதான் முதல் முறையாக வெளிவந்தது. அதனால் ஒன்பதாம் அதிபதி நீச்சம் அடைகிறதுனால இது மாதிரி கலைத்துறையில் முதல்ல பெரிய அளவுக்கு சாதிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு தான் அவர் வெளில முன்னுக்கு வந்தார். அதுவும் குறிப்பாக ஒரு நடிகையாக கதாநாயகியாக நடிக்க முயற்சி செஞ்சதெல்லாம் அவருக்கு பலன் கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் அந்த குணச்சித்திர கதாபாத்திரம், துணை நடிகை, இது போன்ற காமெடி சார்ந்த கதா கதாபாத்திரங்கள்லாம் நடிச்சிருக்காரு. குறிப்பாக ஒருத்தர் காமெடி நடிகராக இருக்கணும்னாலே அவருக்கு சுக்கிரன், செவ்வாய், ராகு, கேது தொடர்புகள் இருக்குது. அந்த அமைப்புகள்லாம் இவருக்கு நல்லா சிறப்பாகவே இருக்குங்க. இவர் நல்ல ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகையாக இருந்தாருங்க. கிட்டத்தட்ட இவர் பத்தாம் அதிபதி சூரியன் தான். அவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், அவர் வந்து ராசி கட்டத்திலும் சூரியன் உச்சமாக சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கக்கூடியதெல்லாம் நிறையா புகழ் பெருமையெல்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கு. கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்காரு, தேசிய விருதுகள்லாம் வாங்கியிருக்காரு, முக்கியமான ஒரு நடிகர்களுடன்லாம் நடித்திருக்காரு. இவர் தமிழ் திரையுலகில் இவரோட சேர்ந்து நடிக்காத நடிகர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ரஜினிகாந்த், கமல்ஹாசன், அஜித், விஜயாக இருக்கட்டும், அந்த காலத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதான்னு எல்லாருமே அவங்களோட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவரே ஒரு பதிவில் குறிப்பிட்டிருக்காரு, நான் வந்து இந்த பிறவியை வந்து ஒரு பாக்கியமாக கருதுறேன், இனிமேல் ஒரு பிறவி எடுத்தாலும் இதே ஒரு மனோரமா போல் நான் பிறக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. குறிப்பாக இவருடைய மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நீச்ச யோகம் தான் இவர் பல்திறன் பொருந்திய கதாபாத்திரங்கள்லாம் செயல்படுறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. இவர் க கதாநாயகியாக மட்டுமில்லாமல் நகைச்சுவை வேடங்களில் மட்டுமில்லாமல் பல்வேறு வகையான பெண்கள் ஏற்று நடிக்கக்கூடிய அனைத்து கதாபாத்திரங்களும் நடித்தவர். குறிப்பாக நாகேஷ் அவர்களுடன் இணைந்து இவர் நிறையா படங்களை நடிச்சிருக்காரு. ஐம்பதுக்கு மேற்பட்ட படங்களில் நாகேஷ் அவர்களுடன் இவர் இணைந்து நடித்தது மிக சிறப்பு. கண்ணதாசன் அவர்களை இவர் ஒரு குரு என்று குறிப்பிடுகின்றார். இவர் திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், தில்லானா மோகனாம்பாள், வாழ்வே மாயம், ஸ்ரீராகவேந்திரா, சூரியன், சிங்கம், சின்ன கவுண்டர் இது மாதிரி பல்வேறு வகை வகையான படங்களெல்லாம் நடித்து புகழ்பெற்ற நடிகை இவர். இவருடைய கிரக அமைப்புகளை தெளிவாக சுட்டிக்காட்டுது. நல்ல உடல் வளம் பொருந்தியவராக இருக்கின்றார். உடல் மன சமநிலை பேணி பாதுகாக்கக்கூடியவராக இருக்கின்றார் மற்றும் உணர்வுபூர்வமாக இருக்கின்றார். குடும்ப பாங்கான ஒரு தன்மை கொண்டவராக இருக்கின்றார். உடல் மொழியாலேயே பிறர் என்ன விரும்பப்படுவார்கள், பிறருடைய விருப்பம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய குணமும் திட்டமிடக்கூடிய குணம், வடிவமைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இதெல்லாம் இயல்பாகவே கொண்டவர். தன்னை மேம்படுத்தி கொண்டு அதன் மூலமாக செயல்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பக்குவம் கொண்ட குணநலம் எல்லாமே இவருக்கு இயல்பாகவே இருக்கின்றது இவருடைய கிரக அமைப்புகள். இவ்வாறு இவருடைய கிரக அமைப்புகள் அம்சங்கள் எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் இவர் தன்னுடைய வயதின் அடிப்படையில் எழுபத்தைந்து வயதுக்கு பிறகுதான் இவர் இயற்கை எழுதினார். குறிப்பாக இவர் நாலாம் அதிபதியான செவ்வாய் நீச்சமடைகிறதுனால இரத்த ஓட்டம், இரத்த அழுத்தம் மற்றும் மாரடைப்பு காரணமாக இவர் இயற்கை எய்த வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக கு குரு தசையில் குரு வந்து மூன்றாம் இடத்துல நீச்சமாக இருக்கிற குரு தசையில் சனி புத்தி, சனியும் நான்காம் அதிபதி, அந்த காலகட்டத்தில் அவர் மரணமடைந்தார். இதுபோன்று இவர் வந்து பல்வேறு வகையான ஒரு திறன் படைத்த ஒரு இந்திய திரையுலகிலேயே பல்வேறு மொழிகளிலும் நடித்திருக்கின்றார். இந்திய திரையுலகில் மட்டுமல்லாமல் அனைத்து உலகில் வாழக்கூடிய தமிழர்கள் நெஞ்சிலும் நீங்காத இடம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற மனோரமா ஆச்சி அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் இதுதான். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.